இருகுழை யெறிந்த கெண்டைகள் ஒரு குமிழ் அடர்ந்து வந்திட இணைசிலை நெறிந்தெழுந்திட அணைமீதே இருள் அழக பந்தி வஞ்சியில் இருகலை உடன் குலைந்திட இதழமூதருந்து சிங்கியின் மனமாய முருகொடு கலந்த சந்தன அலறுபடு குங்குமம் கமழ் முலைமுகடு கொண்டெழுந்தொரும் முருகாரே முழுமதி புரிந்த சிந்துரே அரிவையர் உடன் கலந்திடு முகடியும் நலம் பிறந்திட அருள்வாயே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியில் நிலவொடும் எழுந்த கங்கையும் இதழியொடு அணிந்த சங்கரர் களிகூரும் இமவரை தரும் கருங்குயில் மரகத நிறம் தரும் கிளி எனதுயிர் எனும் திரி அம்பகி பெருவாழ்வே. அரைவடம் அலம்பு கிண்கிணி பரிவுர நெருங்கு தண்டைகள் அணிமணி சதங்கை கொஞ்சிட மயில் மேலே அகமகிழ்வு கொண்டு சந்ததும் வருகுமர முன்றிலின் புறம் அலை பொருத செந்தில் தங்கிய பெருமாளே. முருகொடு கலந்த சந்தன அலறுபடு குங்குமம் கமழ் முலைமுகடு கொண்டெழுந்தொரும் முருகாரே முழுமதி புரிந்த சிந்துரே அரிவையர் உடன் கலந்திடு முகடியும் நலம் பிறந்திட அருள்வாயே. அலை பொருத செந்தில் தங்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.